அரியலூர் மாவட்டம் தாகுபழூர் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 8வது நினைவு நாளை முன்னிட்டு தாப்பலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு அசோகன் மற்றும் தாப்புலர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வைத்தியநாதன், மாவட்ட கவுன்சிலர் ராஜேந்திரன் ஆகியோர் மற்றும் ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக காவல் நிலையத்திலிருந்து அமைதி ஊர்வலமாக சென்று பழூர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அண்ணா ஆகியோரின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அரியலூர் செய்திகளுக்காக SP ராஜா.